Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். கடமை உணர்ச்சி தவறாத பண்புள்ளமும் அன்புள்ளமும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்களை கொண்டு இருக்குன்னு அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை வந்து இந்த காலகட்டமாக வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீச்ச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ நீச்ச ராசியில் சஞ்சரிக்கிறார் அப்படிங்கிறனால கெடுபலங்கள் நடக்கும் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் அப்படிங்கிற சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிக்கு சுப நிகழ்ச்சிக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சியாலே வீசக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேச்சு திறமையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா வலுப்படுத்துவார். முக்கியமாக வந்து உங்களுடைய பேச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேர் வந்து கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பேச்சிலேயே வந்து நாலு பேர் மயக்கக்கூடிய சக்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து இந்த இரண்டாம் இடத்தை சுக்கிரன் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து பேச்சாலே வந்து எல்லாரையும் வந்து கவரணும் வந்து அதிகமாக ஆசைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இரண்டாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிற நான்காம் வீட்டு அதிபதியோட வந்து பரிவர்த்தனை ஆகிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை வந்து இந்த காலகட்டம் இந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்கும் நாலுக்கும் அதிபதி வந்து அதிபதிகள் வந்து பரிவர்த்தனையாக இருக்குது அப்படிங்கிறது வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, வீடு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, முக்கியமாக வாகனத்தை வைத்து தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக நிலப்புலன்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறனால நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிற அப்படிங்கிறது பொதுவாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு வந்து நீங்கள் அதிகப்படியாக நன்மைகள் நடக்கிற ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொன்ன உங்களோட ஜனனகால ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராகு தசையோ சுக்கிர தசையோ ராகு புத்தியோ சுக்கிர புத்தியோ நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு பண வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சொன்ன சொல் காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பேச்சை வந்து தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்றது அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் வந்து நீச்ச ராசியில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய புதனோட பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் நான்குக்கும் நாலுக்கும் அதிபதிகள் பரிவர்த்தனை அப்படிங்கிறது கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடம் வலுவாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது வலுவாகிறனால நல்லா தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க.
முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இது வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் வந்து உணரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து அதிகப்படியான பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு கால மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்து எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்த அதிபதியும் நான்காம் இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிற ஒரு சில அன்பர்களுக்கு வந்து வீடு மாறக்கூடிய யோகத்தை வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான புதன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல செஞ்சிருக்கும் சரி, மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனை ஆகி மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறதும் உச்சம் பெறதும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு சில அன்பர்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை வந்து அந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாயம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறது, வக்கரகதியில் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மேலும் சிறப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது கடகராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத அன் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிற நீங்கள் வந்து எந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் வந்து செய்யக்கூடிய தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல புகழையும் நல்ல பாராட்டும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஐப்பசி மாதம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது வலுப்பெறனால உறவினர்களை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி எடுத்துக்கும் பொழுது நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. உறவினர்கள் மூலம் வந்து நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே சமயம் உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல அப்படிங்கிற வந்து கேது பகவான் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது குழந்தைகளிலிருந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வழியில் ஒரு சில வம்பு வழக்கில் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பதினாறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய இருக்கு. முக்கியமாக குறுக்கு வழியில் வந்து உங்களுக்கு அதிகப்படியான வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் பதினொன்றாம் இடத்து ராகு அப்படிங்கிறது. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு அப்படிங்கிற மறைமுகமான லாபங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது மறைமுக வருமான சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து லாபங்கள் பணச்சேர்க்கைகள் வந்து அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து வெளியில் வந்து அதிகப்படியாக காமிச்சிக்கிட மாட்டீங்க. என்கிட்ட வந்து இவ்வளோ காசு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதிகமாக சேர்ந்துருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வெளியே அதிகமாக காமிச்சிக்கிட மாட்டீங்க. ஸோ இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு இந்த அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து அதிகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
அன்பர்கள் யாரும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மற்றபடி நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.